எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நான் ஷாப்பிங் போயிருந்தேன். ஷாப்பிங் போடாத வீடியோவாக போட போகிறீங்களான்னு கேட்குறீங்களா? அதுலேயும் உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான பயனுள்ள தகவல் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ கொடுக்குறேங்க. ஷாப்பிங் போனதே நான் வீடியோ எடுத்திருக்கேன். அங்கே வந்து நம்ம வந்து எப்படியெல்லாம் நம்ம சூஸ் பண்ணி திங்ஸ் எல்லாம் வாங்கணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேங்க. ஒரு சில பொருட்கள் எல்லாமே வாங்கும்போது நம்ம இப்போ சாதாரணமாக கொத்தமல்லியே வாங்குகிறோம் அப்படின்னா அது வந்து நாட்டு கொத்தமல்லியை வாங்கினா நல்லது. கிடைச்சா கண்டிப்பாக நம்ம அங்கே அந்த மாதிரி வாங்கலாம். எல்லா கடைகள்லையுமே வந்து நாட்டு கொத்தமல்லி, லைன் கொத்தமல்லின்னு ரெண்டு வைப்பாங்க. அதுக்கு வந்து வித்தியாசம் எப்படி நம்ம பார்க்குறது அப்படிங்கிறது எல்லாத்தையும் தான் நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். டீ தூள் வாங்கினேன் அப்படின்னா நான் வந்து 2 டீ தூள் தான் வாங்குவேன். சக்ரா கோல்டு, தாஜ்மஹால். தாஜ்மஹால் மட்டும் வாங்கினா ரொம்ப லைட்டாக இருக்கும். சக்ரா கோல்டு வாங்கினா அது கொஞ்சம் ஹெவியாக இருக்க மாதிரி இருக்கும். ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிட்டா நமக்கு வந்து நல்ல ஒரு டீ கிடைக்கும். இந்த டீ காஃபி எல்லாம் உடம்புக்கே ஆகாது, அதை பற்றி கூட டிப்ஸ் கொடுக்குறேன்னு நினைக்கிறீங்களா? எப்பயாவது நம்ம காஃபி டீயும் குடிக்க தான் நீங்கள் செய்கிறோம். நான் அடிக்கடி சாப்பிட மாட்டேன். காலையில் ஒரு காஃபி கண்டிப்பாக உண்டு. 11 மணிக்கு ஆஃபீஸில் எல்லாருக்கும் போடும்போது ஒரு கால் டம்ளர் அரை டம்ளர், அதாவது ஒரு 50 மில்லி கூட இருக்காது, 2 வாய் மட்டும் ஊற்றிக்குவேன். அப்போ வந்து எல்லாருக்குமே ஒரு நல்ல டீ கொடுக்கணுமே அப்படிங்கிறதுக்காக நான் வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி 2 பாக்ஸில் போட்டு வச்சுருவேன். 2 பாக்ஸில் போட்டு வச்சுட்டு ஒன்று ஒன்றா நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா வந்து அது வாசம் போயிடும் இல்லைங்களா, ஒன்றா எடுத்து அடிக்கடி நம்ம திறக்கும்போது இந்த மாதிரி தான் நான் வந்து டீ தூள் யூஸ் பண்ணுவேன். அப்புறம் வந்து பாஸ்மதி ரைஸ் வந்து இந்தியா கேட் ரைஸ் அரை கிலோ பாக்கெட்டாகவே நம்ம 2 வாங்கிக்கிட்டால் நமக்கு யூஸ் பண்ணுறதுக்கும் சௌகரியமாக இருக்கும். அதே மாதிரி சுண்டல் வாங்கும்போது நம்ம வந்து கருப்பு சுண்டல், இந்த கருப்பு சுண்டல் உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இதில் குழந்தைங்களுக்கு பிடிக்காது அப்படின்னா நம்ம வந்து வெள்ளை சுண்டலும் வாங்கிக்கலாம். நான் வெள்ளை சுண்டலும் வாங்கினேங்க, கருப்பு சுண்டல் ரெண்டுமே வாங்கியிருக்கேன். இதெல்லாம் நம்ம அதிகமாக வாங்கி வச்சோம் அப்படின்னா வண்டு வந்துடும். அதனால் நான் அப்பப்போ அரை கிலோ 1 கிலோ இந்த மாதிரி தான் நான் வாங்கிக்குவேங்க. ஏன்னா நம்ம காசு போட்டு வாங்குறோம், அதை வந்து வீணாக்கக்கூடாது. அப்புறம் நிறைய திங்ஸ் எல்லாம் நான் வாங்கும்போது உங்களுக்கு கடையிலேயே நான் டிப்ஸ் சொல்லி எல்லாமே நான் வீடியோ எடுத்திருக்கேன். அதையும் இதில் ஷேர் பண்ணுறேன், நீங்கள் பாருங்கள். அப்புறம் நம்ம சாதாரணமாக பூண்டு வாங்கும்போது எல்லாமே உரிக்கிறதுக்கு ரொம்ப பெருசாக இருக்கிறதா தான் பார்த்து வாங்குவோம். நம்ம அந்த மாதிரி வாங்கக்கூடாது. ரொம்ப பெரிய பெரிய பல்லாக இருக்கிறது வந்து டேஸ்ட்டே இருக்காது. கொஞ்சம் நல்லா வெள்ளை வெள்ளையர்னு இருக்கிறதா நாட்டு பூண்டு பார்த்து வாங்குனீங்க அப்படின்னா டேஸ்ட் நல்லா இருக்குங்க. நாட்டு பூண்டுலேயே வந்து கொஞ்சம் பெரிய சைஸ் கிடைக்கும் நமக்கு. இது வந்து உரிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நல்லா காஞ்ச பூண்டாக பார்த்து வாங்கிக்கிங்க. வெல்லம் வந்து எப்பயுமே வந்து கலர் கம்மியாக இருக்கிறது வாங்கினீங்க அப்படின்னா தான் அதில் வந்து சுண்ணாம்பு அதிகம் சேர்க்காம ரொம்ப நல்ல வெல்லமாக இருக்கும். கலர் வந்து இந்த மாதிரி மக்கட்டையாக இருக்கே அப்படின்னு யோசிக்காமல் கலர் கம்மியாக இருக்கிற வெல்லம் வாங்குங்க. அதில் வந்து கல் மண் தூசியுமே அதிகமாக இருக்காது. எதையுமே நம்ம வந்து நிறத்தை பார்த்து நம்ம வந்து வாங்கிடக்கூடாது. இந்த மாதிரி தேர்வு பண்ணி தான் இதெல்லாம் வாங்கணுங்க. அப்புறம் சீரக சம்பா அரிசி, இந்த அரிசியை பற்றி நான் உங்களுக்கு சொல்லியே ஆகணும். சீரக சம்பா அரிசி வந்து சாதாரண ரைஸை விட உடம்புக்கு ரொம்பவே நல்லது. நம்ம சாதாரணமாக வீட்டில் வந்து பிரியாணிக்கு கொத்தமல்லி சாதம் இதெல்லாம் செய்யும்போது சீரக சம்பா அரிசி யூஸ் பண்ணலாம். சீரக சம்பாலேயே நீங்கள் குருணை வாங்கி அதே தக்காளி சாதம் கொத்தமல்லி சாதம் இதெல்லாம் செஞ்சு பாருங்க. ஒன்றும் பெருசாக வித்தியாசமே தெரியாதுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். குருணைக்கு வந்து நம்ம சாதாரணமாக ரைஸ்க்கு வைக்கிறத விட கொஞ்சம் தண்ணி அளவு மட்டும் கொஞ்சம் குறைச்சி வச்சுங்க, குழையாமல் ரொம்ப நல்லா வரும். அப்புறம் கஞ்சி வைக்கிறதா இருந்தால் கண்டிப்பாக சீரக சம்பா அரிசியில் வச்சுக்கலாம் நம்ம. அதுக்கு சீரக சம்பாவோட விலை வந்து 100 ருபீஸ்க்கு விற்குது. அங்கே வந்து 96 போட்டிருந்தது கண்ணன் டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில். அது வந்து குருணையாக வாங்கும்போது நமக்கு அதோட பாதி விலை தான் வருது இல்லைங்களா? அதனால நம்ம வந்து குருணையாக வாங்கி கஞ்சியெல்லாம் வச்சுக்கலாம். அப்புறம் நம்ம பயிர் வகையெல்லாம் வாங்கும்போது நம்ம அப்படியே வச்சோம் அப்படின்னா அரை கிலோ ஒரு கிலோலாம் வாங்கிட்டு அப்படியே வச்சோம் அப்படின்னா அதில் வந்து வண்டு வந்துடும். அதனால நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா நல்ல வெயிலில் காய வச்சிருங்க. வெயிலில் காய வச்சுட்டு அப்படியே எடுத்து வச்சா கூட சமயத்தில் வண்டு வந்துடும். இப்போல்லாம் வந்து மழை காலம் ஆரம்பிக்க போகுது, அதனால வண்டு வந்துடும். அதனால நம்ம வாங்கின உடனே என்ன பண்ணலாம்னா வாணலியில் போட்டு லேசாக வறுத்துக்கலாங்க. இதை லேசாக சூடேற்றிட்டா போதும், ரொம்ப வறுத்துறாதீங்க, லேசாக சூடேற்றினா போதும். அதே சமயத்தில் நீங்கள் பாசிப்பயிறு முளை கட்டுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா வறுக்காதீங்க. அந்த பயிர் வந்து நீங்கள் தனியாக வச்சுக்கோங்க. அதிகமான அளவில் பாசிப்பயிறு வாங்கிட்டீங்க அப்படின்னா நமக்கு தான் இருக்கவே இருக்குது, ஃப்ரீசர் இருக்குது இல்லைங்களா, ஃப்ரிட்ஜில் ஃப்ரீசரில் நீங்கள் போட்டுட்டீங்க அப்படின்னா தேவைக்கு எடுத்து நம்ம முளை கட்டிக்கலாம். வெளியில் வச்சுட்டு இருக்க பாசிப்பயிரை லேசாக சூடேற்றி வச்சுக்குங்க. இந்த மாதிரி நம்ம பயிர் வகைகள் எல்லாமே வந்து நம்ம சேமித்து வச்சுக்கலாங்க. அதாவது வண்டு வராமல் இருக்கும். அதே மாதிரி ரவை, வெள்ளை ரவையெல்லாம் நம்ம வாங்கும்போது ஒரு கிலோ இந்த மாதிரியெல்லாம் வாங்கிட்டோம் அப்படின்னா நம்ம அரை டம்ளர் ஒரு டம்ளர் போட்டு சமையல உப்புமா பண்ணுவோம். ஒரு சிலருக்கு தீரவே தீராது. அதனால் அந்த வெள்ளை ரவை வந்து லேசாக வாணலியில் போட்டு சூடேற்றிட்டு நீங்கள் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நல்லா வந்து ரொம்ப நாளைக்கு வண்டு வராதுங்க, புழு வைக்காது. அதனால் இந்த மாதிரி ரவைக்கு வந்து நம்ம பாதுகாப்பு கொடுக்கலாம். அப்புறம் நம்ம சீரகம், மிளகு, சோம்பு, வெந்தயம் இதெல்லாம் வாங்கினோம் அப்படின்னா நல்லா வெயிலில் வச்சு காய வச்சு எடுத்து வச்சுக்கலாங்க. ஒரு நாள் வைக்கலாம், 2 நாள் கூட வெயிலில் வச்சு எடுத்து வச்சுக்கிட்டா வருஷத்துக்கு நமக்கு வந்து அதில் வண்டே வைக்காதுங்க. நல்லா சுத்தமாக பாதுகாக்கலாம்.
நான் கண்ணன் டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் போயிட்டு அங்கே எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணதை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன், வாங்க பார்க்கலாம். இது வந்து சீரக சம்பா அரிசிங்க. இதோட விலை 96 ரூபா. இப்போ கையில் வச்சிட்ருக்கிறது சீரக சம்பா குருணை. இதோட விலை வந்து 46 ரூபா தான். இதை வந்து நம்ம கஞ்சியெல்லாம் வைக்கலாம், தக்காளி சாதம் கூட செய்யலாம். இந்த குருணையில் ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம பிரியாணியெல்லாம் செய்கிறதுக்கு நல்ல அரிசி வாங்கிட்டு கஞ்சி இந்த மாதிரி செய்கிறதுக்கு இந்த மாதிரி குருணை வாங்கிக்கலாங்க. நான் ஒரு 2 கிலோ சீரக சம்பா குருணை வாங்கிட்டேங்க. அடுத்ததாக பாஸ்மதி ரைஸ். பாஸ்மதி ரைஸ் வாங்கும்போது நம்ம இந்த இந்தியா கேட் இந்த ப்ரௌன் கலர் கவரில் இருக்கும் இல்லைங்களா, இது வாங்கினா தான் ரொம்ப நல்லாயிருக்கும், குழையாமல் வரும். அப்புறம் வீட்டுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வாங்க ஆரம்பித்தேங்க. சேமியா ஒரு பாக்கெட் எடுத்து வச்சேன். அப்புறம் வந்து வெல்லம் வாங்கினேன். வெல்லம் நம்ம வாங்கும்போது இந்த மாதிரி நம்ம பார்த்து கொஞ்சம் நல்ல கலராக இருக்கிற வெல்லமாக பார்த்து தேர்வு பண்ணணுங்க. அப்போ தான் அதில் வந்து கல் மண்ணெல்லாம் கூட இருக்காது. இந்த வெளுமையான வெல்லத்தை விட இந்த கலராக இருக்கிற பாருங்கள், இப்போ நான் கையில் வச்சுருக்கேன், இதுதான் ரொம்ப நல்லாயிருக்கும். சுண்ணாம்பும் அதிகம் இருக்காது. அப்புறம் அப்படியே ஒவ்வொன்றா பார்த்துட்டே வந்தேங்க. அப்புறம் ரைஸ் சேவை, ராகி சேவை இதெல்லாம் இருந்துச்சுங்க. நான் இந்த மாதிரி அதுலேயே எல்லாமே ஒவ்வொரு பாக்கெட் நான் எடுத்து வச்சுக்கிட்டேன். அதுலேயே அங்கே மில்லட் சேவை எல்லாமே கூட இருந்துச்சுங்க. நான் வந்து எல்லாத்தையும் ஒரேடியாக வாங்கி டம்ப் பண்ண மாட்டேன். தேவைப்படுறப்ப அப்பப்போ பார்த்து தான் வாங்கிப்பேங்க.
அப்புறம் அப்படியே என்ன வாங்கலான்னு பார்த்துட்டே வந்தேன். ஒரு குட்டி பாப்பா நின்றுட்டு இருந்தாங்க. அவங்க அம்மா அந்த ரோவில் போயிட்டாங்க. அவங்க மட்டும் நின்றுட்டு இருந்தாங்க. கை கொடுக்க சொன்னேன், மாட்டேன்ட்டாங்க. ரொம்ப க்யூட்டாக சிரித்தாங்க. அவங்கள பார்த்துட்டு அப்புறம் அப்படியே நம்ம ஷாப்பிங்கை மறுபடியும் கண்டினியூ பண்ண ஆரம்பிச்சிட்டோங்க. யாராவது வந்துட்டால் திடீர்னு போடுறதுக்காக இன்ஸ்டன்ட் காஃபி கொஞ்சமாக வாங்கிக்கிட்டேங்க. அப்புறம் டீ தூள் வந்து நான் சக்ரா கோல்டும் தாஜ்மஹால் டீயும் ரெண்டுமே 200 200 கிராம் எப்போவுமே வாங்கிப்பேங்க. அந்த மாதிரி தான் இன்றைக்கும் வாங்கினேன். அதே மாதிரி நம்ம ஷாப்பிங் மாலுக்கெல்லாம் போகும்போது நமக்கு என்ன தேவையோ அதை மட்டும் நம்ம பார்த்து பார்த்து வாங்கிக்கணுங்க. நான் இப்போ வந்து வாஷிங் ஐட்டத்துக்கு பக்கத்தில் வந்தேன். ஜென்டில் நல்லாயிருக்கும். இது வந்து துணிக்கெல்லாம் போடும்போது நல்ல ஒரு வாசமும் வரும். நீங்கள் வாஷிங் மிஷின் வச்சுருக்கீங்க அப்படின்னா இந்த இது நல்லா யூஸ் ஆகுங்க. ஜென்டில் வாங்கிக்கிங்க. அப்புறம் டொமேட்டோ கெச்சப் கொஞ்சமாக வாங்கிக்கலாம். இப்போ கொஞ்சம் நல்லா செய்கிறதுக்கே டைம் இல்லை, அதனால் டொமேட்டோ கெச்சப் வாங்கிட்டேங்க. அப்புறம் வந்து கடுகு வாங்கும்போது சின்ன கடுகு பார்த்து வாங்குங்க. நீங்கள் அது லூஸில் இருக்கிறதாவும் இருக்கலாம். சோம்பெல்லாம் வாங்கும்போது ஒரு 100 கிராம் 200 கிராம் பாக்கெட் வாங்கினா போதுங்க. ஏன்னா அதுக்கு மேலே வாங்கினா நம்ம வந்து வண்டு வச்சிருவோம், சுத்தம் பண்ணிகிட்ருக்கணும். அதனால் சோம்பெல்லாம் வாங்கும்போது நான் குறைவான அளவு தான் வாங்குவேங்க. அப்புறம் நம்ம சாதத்துக்கு இட்லி தோசைக்கு இந்த மாதிரி மட்டை அரிசியும் வாங்கிக்கலாம். இந்த மட்டை அரிசியோட விலை கிலோ வந்து 54 ரூபாங்க. அப்புறம் கொத்தமல்லி வாங்கும்போது மல்லி வந்து பெருசாக இருக்கிறதா பார்த்து வாங்கிடாதீங்க. நல்லா குட்டியாக இருக்கணும். அதே சமயத்தில் அது வந்து நாட்டு கொத்தமல்லியாக இருக்கணும். இப்போ பாருங்கள், இந்த கையில் வச்சுருக்கிறது தான் நாட்டு கொத்தமல்லி. இப்போ நான் காட்டுறது வந்து பெரிய கொத்தமல்லி, லைன் கொத்தமல்லிங்க. இந்த சின்ன கொத்தமல்லி தான் வந்து நல்லா வாசமாக மணமாக இருக்கும். நாட்டு கொத்தமல்லி பார்த்திங்கன்னா கலரும் இந்த மாதிரி கொஞ்சம் கம்மியாக இருக்குங்க. அப்புறம் அதுவும் இந்த சீசன்லாம் இந்த மாதிரி கூல்ட்ரிங்க்ஸ் எல்லாம் வாங்காதீங்க, எப்போவுமே வாங்காமல் இருக்கிறது பெஸ்ட்டு. அப்புறம் இந்த மாதிரி லேஸு இந்த மாதிரி ஐட்டம்ஸு இதெல்லாம் வந்து கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு வாங்கியே கொடுக்காதீங்க. இப்போ நான் கையில் தான் எடுத்து பார்க்குறேங்க. இந்த மாதிரி முளைக்கட்டின பச்சை பயிரும் அங்கே இருந்துச்சு. நான் வந்து வீட்டிலேயே முளைக்கட்டிக்குவேன். முளைக்கட்டிக்க முடியாதவங்க இந்த மாதிரி டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்லேயும் நமக்கு கிடைக்குதுங்க. அங்கே ஒரு குட்டி பாப்பாங்க ரொம்ப க்யூட்டாக இருந்தாங்க. இவங்க பேர் தஹாபியா ஃபாத்திமா. அந்த சாக்லேட்டை வச்சுட்டு என்னம்மா அவங்க லூட்டி பண்ணாங்க தெரியுமா? அந்த சாக்லேட்டை பில்லுக்கு கூட கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. நான் கேட்டு பார்த்தேன், எனக்கும் கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. நான் வேணான்னு சொன்னோன்னே எனக்கு அழகாக வந்து ஷேக்கன் கொடுத்தாங்க. குழந்தைங்களோட ரசனையே தனி தாங்க. ஒரு சிலது மட்டும்தான் டிப்ஸ் கொடுத்தேன். இன்னும் கொஞ்சம் திங்ஸும் தேவையானது வாங்கினேங்க. வாங்க இப்போ நம்ம வீட்டுக்கு போய் பேசலாம்.
நான் ஷாப்பிங் போனது இந்த மாதிரி டிப்ஸ் எல்லாம் சொன்னது இதோடையே முடிக்காமல் நான் உங்களுக்கு ஒரு ரெசிபியும் செஞ்சு காட்டுறேங்க. அது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நிறைய பேருக்கு இந்த கஞ்சி எப்படி வைக்கிறதுன்னு தெரியாது. சீரக சம்பா அரிசியில் நான் ஒரு பாசிப்பருப்பு போட்டு ரொம்ப ஹெல்த்தியான கஞ்சி தான் நான் வச்சு காட்ட போகிறேங்க. இது வந்து டயட்டில் இருக்கவங்கலேருந்து எல்லாருமே எடுத்துக்கலாம். காலையில் நம்ம இந்த கஞ்சி குடித்தோம் அப்படின்னா நல்லா மத்தியானம் வரைக்குமே வந்து நல்ல ஃபில்லிங்காக இருக்கும், நல்லா பசி தாங்குங்க, டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதே சமயத்தில் நம்ம இதில் வந்து பூண்டு, சீரகம் இதெல்லாமே போட்டு தான் செய்ய போகிறோம். வேணும்னா நம்ம வெந்தயமும் ஆட் பண்ணிக்கலாம். உடலுக்கு வந்து ஆரோக்கியமான சாமான்கள் சேர்த்து மட்டுமே இந்த கஞ்சி நான் செய்ய போகிறேங்க. உங்களுக்கு இந்த கஞ்சியை செஞ்சுட்டு அந்த வீடியோவையும் இதோடய சேர்த்துறேன். நீங்களும் கண்டிப்பாக இது மாதிரியெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சீரக சம்பா குருணை வாங்கிட்டு வந்தேன் இல்லைங்களா, அதை வச்சு கஞ்சி செஞ்சு காட்டுறேன் உங்களுக்கு.
இப்போது சீரக சம்பா குருணை ஒரு டம்ளர் எடுத்திருக்கேங்க. அதாவது 200 கிராம் டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு எடுத்துக்கிட்டு 50 கிராமுக்கு கொஞ்சம் கூடவே பாசிப்பருப்பு சேர்த்துட்டேன். இது வீட்லேயே அரைச்ச பாசிப்பருப்பு, அதனால் லேசாக தோல் இருக்குங்க. இப்போ இதை நல்லா 2-3 முறை களைஞ்சிடணும். ஊற வச்சுட்டு அப்புறமா களைய வேண்டாங்க. இப்போ நல்லா ஊறிடுச்சு. ஒரு அரை மணி நேரம் போல் ஊற வச்சேன். நீங்கள் ஒரு 10 நிமிஷம் ஊறினா கூட போதும். பெரிய வெங்காயம் ஒன்றே ஒன்று இந்த மாதிரி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். தக்காளி விதையை எடுத்துகிட்டு இந்த மாதிரி பொடியாக நறுக்கிக்கணும். அப்புறம் சீரகம், சோம்பு, பட்டை, கிராம்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சம் பூண்டு 10 பல் இடித்து வச்சுருக்கேங்க. தேங்காய் துருவல் கொஞ்சமாக வச்சுருக்கேன். கேரட் வந்து பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். நீங்கள் துருவி வச்சுக்கலாம். இந்த மாதிரி ரொம்ப இலை எனக்கு கிடச்சிச்சு, நான் கொஞ்சமாக பொடியாக நறுக்கி வச்சுருக்கேங்க. நல்லா வாசமாக கஞ்சி நல்லாயிருக்கும். தாளிக்க ஒரு டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கலாங்க. அப்புறம் உப்பு தேவைக்கு. இப்போ நம்ம தாளிச்சிடலாங்க. ஒரு குக்கரில் தான் செய்ய போகிறேன். சும்மா கொஞ்சமாக தேவைக்கு எண்ணெய் விட்டால் போதும். தேங்காய் எண்ணெய் விட்டுட்டு பட்டை, கிராம்பு, கொஞ்சம் சோம்பு, சீரகம் தாளிச்சிக்கிட்டேங்க. ஒன்றும் பாதியமாக தட்டி வச்சு ஒரு 10 பல் பூண்டு சேர்த்துட்டேங்க. இதில் நறுக்கி வச்சுருக்க பெரிய வெங்காயம் சேர்த்துட்டு கொஞ்சம் கொத்தமல்லி இலை சேர்த்துட்டேங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். நீங்கள் இஞ்சி தட்டி கூட சேர்த்துக்கலாம். கேரட் இந்த மாதிரி நறுக்கினது ஒரு கையளவுக்கு நான் சேர்த்துட்டேங்க. இப்போ விதை இல்லாத தக்காளி பொடியாக நறுக்கினதே சேர்த்துட்டு இது ரொம்ப நேரம் வதங்கவே வேண்டாங்க. ஜஸ்ட்டு ஒரு நிமிஷம் கூட வதங்க வேண்டியதில்லை. அதுக்கப்புறம் நம்ம தேவையான தண்ணி ஊற்றிட்டு அரிசி பருப்பு கலவையை இதோடு சேர்த்துடலாங்க. இந்த ரொம்ப இலை போட மறந்துட்டேன். ஃபைனலாக இப்போ அதையும் சேர்த்துக்கிட்டேன். இப்போ தேவைக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக தேங்காய் துருவல் நான் ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் தேங்காய் பால் வேணாலும் சேர்க்கலாம். அதை ஃபைனலாக சேர்க்கணும். எப்படி சேர்க்குறதுன்னு சொல்கிறேன். இப்போ வெயிட் போட்டு ஒரு 3-4 விசில் வச்சிடலாங்க. 3-4 விசில் வச்சு வெயிட் ஆறிடுச்சு. நீங்கள் இதே கன்சிஸ்டன்சியில் கொஞ்சம் கெட்டியான பக்குவத்தில் கப்பில் போட்டும் சாப்பிட்லாம். கஞ்சியாக வேணும் அப்படின்னா நீங்கள் வெந்நீர் வச்சு ஊற்றுங்க. பச்சை தண்ணி ஊற்றுனீங்கன்னா சலசலன்னு ஆகிடும். நான் வந்து எப்பயுமே வெந்நீர் வச்சு ஊற்றி தான் வைப்பேன். ஏன்னா நம்ம கரெக்டான அளவு தண்ணி நிறைய வச்சிட்டோம் அப்படின்னா குக்கரில் வெளியில் வந்துடும். அதனால் நான் எடுத்துகிட்டு இந்த மாதிரி நல்லா மசிச்சு விட்டு அதுக்கப்புறமா வெந்நீர் விட்டு மறுபடியும் கொதிக்க வைப்பேன். கொஞ்சம் உப்பு பத்தலை, அதனால் நான் உப்பு சேர்த்துட்டு இப்போ கொஞ்சம் கொத்தமல்லி இலையும் தூவி இறக்கியாச்சுன்னா நம்மளோட கம கம கஞ்சி ரெடிங்க. இதில் நீங்கள் பட்டை கிராம்புக்கு பதிலாக வெறும் வெந்தயம் மட்டும் 2 ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் போட்டு தாளிச்சிங்கன்னா அதுவுமே குடிக்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்குங்க. இதில் நீங்கள் விருப்பப்பட்டால் கொஞ்சமாக ஃபைனலாக மிளகுத்தூள் சேர்த்துக்கலாங்க. நல்ல டேஸ்ட் கொடுக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது இல்லைங்களா. அவங்கவுங்க குடிக்கும்போது அவங்கவுங்க தேவைக்கு வேணும்னா கூட அவங்கவுங்க கப்பில் வந்து மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். எங்கள் வீட்டில் சத்தான சுவையான சீரக சம்பா குருணை கஞ்சி காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த கஞ்சி இறக்கினதுக்கப்புறமா நல்லா காய்ச்சி ஆற வச்ச பால் வேணாலும் அரை டம்ளர் சேர்க்கலாங்க. இல்லைன்னா தேங்காய் பால் பச்சையாக சேர்த்துக்குங்க. கொதிக்க விட்டால் அது வந்து ஃபேட் இல்லைங்களா, விருப்பப்பட்டால் சேர்க்கலாங்க. இல்லைன்னா நம்ம போட்டிருக்க தேங்காய் துருவலே போதுமானது. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள்.
நான் வந்து மேக்சிமம் சமைக்கும் போதே அல்லது ஒரு பொருள் வாங்கும் போதே உங்களுக்கு வந்து அப்பப்போ அதை எப்படி வச்சுக்கணும் அப்படிங்கிற தகவலை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிடுறேன். அதனால் இப்போதைக்கு வந்து எனக்கு தெரிஞ்ச டிப்ஸ் எல்லாமே ஓரளவுக்கு நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. இதையெல்லாம் ஃபாலோ பண்ணி நீங்களும் பர்ச்சேஸ் பண்ணுங்கள். வீட்டுக்கு தேவையானதை வாங்குங்க. சந்தோஷமாக சமையல் பண்ணி சாப்பிடுங்க. சமைக்கிறதுக்கு வந்து சோம்பேறித்தனமே படாதீங்க. சமையல் அறையில் இன்னைக்கு இதை தான் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சமையல் பண்ணிட்டு சமையல் அறையும் சுத்தமாக வச்சுக்கணும். அதே சமயத்தில் நம்ம சமைக்கிற சமையலும் வந்து ஆரோக்கியமாக இருக்கணும். அந்த மாதிரி நினச்சி நீங்கள் சமையல் பண்ணுங்கள். அந்த சமையலுமே ரொம்ப ருசியாக இருக்கும். இன்றைக்கி நான் கொடுத்த இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. எப்பயும் போல் உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். Sarasus Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள்.
சரசஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை 10 மணி முதல் இரவு 7 மணி வரைக்கும் எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you.